நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்ட நம்முடைய அண்ணன்கள்லாம் சேர்ந்து தமிழர் ஒருங்கிணைப்பு குழு அப்படின்ற ஒரு அமைப்பை தொடங்கியிருந்தாங்க. தொடங்கி அமைப்பாக செயல்பட்டு இருந்தாங்க. கடந்த வருஷம் கூட மாவீரர் நாள் நிகழ்ச்சியை வந்து முன்னெடுத்திருந்தாங்க. திருச்சியில் மிகப்பெரிய அளவில் நடந்த அதுவும் பெரிய கூட்டம் தான். உண்மையிலேயே அதை பார்த்து ஒரு பக்கம் நமக்கு வந்து ஒரு சில வருத்தங்கள் இருந்துச்சு. என்னன்னா, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடியவர்களை கூப்பிட்டு வச்சு தலைமை தாங்கி அந்த கூட்டத்தை நடத்த வேண்டிய அவசியம் எங்கேருந்து வந்தது? ஒரு தமிழ் தேசிய கூட்டமாக இருந்தால் நீங்களே நடத்திட்டு போகலாமே அப்படின்ற மாதிரி ஒரு நம்ம அன்றைக்கே பேசியிருந்தோம். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் தூக்கி வச்சுட்டா கூட இன்றைக்கி என்ன நடந்திருக்குன்னா, அந்த தமிழர் ஒருங்கிணைப்பு குழு சார்பாக இயங்கிய நம்முடைய அண்ணன்கள்லாம் சேர்ந்து மொத்தமாக அந்த அமைப்பை கலைச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல, மொத்தமாக போயிட்டு வாழ்வுரிமை கட்சியில் வந்து சேர்றேன்னு சொல்லி சேர்ந்து இன்றைக்கி வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை வச்சு பேசியிருக்காங்க. இது பற்றி தான் நான் கொஞ்சம் விலாவாரியாக பேசணும்னு நினைக்கிறேன். அதற்காக தான் இந்த பதிவு. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
கட்சியை தாண்டி நம்ம பெரிதும் நேசிக்கக்கூடிய நபர்கள்லாம் இருப்பாங்க. அந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியேறக்கூடியவர்கள் வந்து சிலர் வந்து வெளியேறினாலும் நம்ம வந்து அவங்கள வந்து ரொம்ப காட்டமாக விமர்சிக்கிறது என்ன காரணம்னா, அவங்களோட பழகிருப்போம், என்ன இருந்தாலும் நமக்கு விமர்சிக்கிறதுக்கான அந்த மனசு வர மாட்டேங்குது. அப்படி சில பேர் நம்ம பார்த்துருப்போம். அப்படிங்கிற விஷயத்தை சொல்ல வேண்டிய இந்த இருக்குது, அதனால் சொல்லிக்கிறேன். ஓகே, இருக்கட்டும். அப்போது நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியேறிய நம்முடைய அண்ணன்கள்லாம் சேர்ந்து அந்த அமைப்பு ஆரம்பிச்சிருந்தாங்களே, தமிழர் ஒருங்கிணைப்பு குழு, அவங்க இன்றைக்கு வந்து வாழ்வுரிமை கட்சியில் சேர்ந்துட்டாங்கல்ல. சரி, அதுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய விளக்கங்களை பார்க்கும்போது தான் நமக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. எப்படி பார்த்தாலும் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நம்ம ஆப்ரேஷன் சீமானுங்கிற ஒரு செயல் திட்டத்தை வந்து ஒரு அஜெண்டாவை போட்டிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியிலேருந்து செல்லில் எதிராக எல்லாத்தையும் பிரித்து, ஆனால் சீமான் அவர்களையும் நாம் தமிழ் கட்சியில் இருக்கக்கூடிய உறவுகளையும் பிரித்து விட்டு கட்சியை வந்து உடைக்கக்கூடிய வேலையை தான் செய்யணும் அப்படின்னு திமுக சார்பில் ஒரு அஜெண்டா கொடுக்கப்பட்டுள்ளது. அதை வந்து ஆப்ரேஷன் சீமானுங்கிற பேரில் செய்ய போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சில மாதங்களாக நம்ம பேசிகிட்டு இருந்தோம். சில மாதங்களுக்கு முன்பாக பேசிகிட்டு இருந்தோம். ஐயா ஏகலைவன் அவர்கள் கூட பேசியிருந்தாங்க. நம்ம உறவுகள் எல்லாரும் பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க. அதை பற்றி நம்மளும் பேசிட்டு தான் இருந்தோம். ஒரு இதெல்லாம் ஒரு பக்கத்தை வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் பாருங்கள், நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியேறினவங்க ஒரு சில வருடங்கள்னு வச்சுக்கோங்களேன், வருடங்களோ மாதங்களோ அமைதியாக இருந்து மறுபடியும் கட்சிக்குள்ளே வரணும்னு நினச்சாங்கன்னா தாராளமாக வந்திருக்கலாமா? வந்திருக்கலாம். இல்லை அப்படின்னா அமைப்பு ஆரம்பித்து அமைப்பாக தமிழ் தேசிய அமைப்பாக செயல்படலாம். இன்றைக்கும் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள் இருக்காங்க. செயல்படலாமா? செயல்படலாம். அதுவும் இல்லையா வேற என்ன செய்யலாம்? தமிழ் தேசியவாதிகளாகவே கடைசி வரைக்கும் தனிநபராகவே செயல்பட்டு கொண்டு வலைத்தளங்களை பேசுவது, இயங்குவது, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கலாம். பண்ணலாமா? பண்ணலாம். ஆனால் இது எதுவுமே செய்யாமல் நேரடியாக ஒரு அமைப்பு ஆரம்பிக்கிறங்கிற பேரில் ஆரம்பித்து அந்த அமைப்பிற்கு வந்து நாம் தமிழ்ச்சியிலேருந்து பல பேர்கிட்ட பேசி அவங்கள அந்த அமைப்பில் சேர்த்து மொத்தமாக கொண்டு போயிட்டு வாழ்வுரிமை கட்சியில் சேர்ப்பதை நம்ம எப்படி பார்ப்பது? என்ன சொல்கிறாங்கன்னா, வாழ்வுரிமை கட்சி வந்து ஒரு தமிழ் தேசிய அமைப்பு அப்படிங்கிறாங்க. தமிழ் தேசிய அமைப்பு வந்து திராவிட கட்சியோட கூட்டணி வைக்குமா? அது வந்து தேர்தல் உடன்படிக்கை அப்படின்றால் நீங்கள் எல்லாத்தையும் விட்டுருங்களேன். Tamizhaga Vaazhvurimai Katchi அண்ணன் வேல்முருகன் அவர்கள் 2021 திமுகவுடைய இந்த திமுக 2021க்கான தேர்தலில் திமுக அதிகாரத்திற்கு வருவதற்கு உழைச்சிருக்காரா இல்லையா சொல்லுங்க? உழைச்சிருக்காரு. அதற்கு பேர் என்ன? இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த ஆட்சி இருக்கிற கொடுங்கோன்மை ஆட்சி, இந்த கொடுங்கோன்மை ஆட்சிக்கு யார் காரணம்? இதை வந்து கொஞ்சம் விளக்கமாக பேசணும். யார் காரணம்? அந்த பங்கு அப்படிங்கிற விஷயத்தில் வந்து அண்ணன் வேல்முருகன் அவருடைய பங்கும் இருக்கா இல்லையா? நான் என்ன சொல்கிறேன், தமிழருக்கான உரிமையை நாங்கள் வந்து அந்த கட்சியில் சேர்ந்து தான் நாங்கள் பெற போகிறோம் அப்படின்னா அந்த உரிமையை பறிக்கக்கூடிய கட்சியோடய கூட்டணி வச்சுக்கிட்டு எப்படி பெற முடியும்? அதான் அடிப்படை கேள்வி. அடிப்படை கேள்வியே அதான். எதுக்கு எடுத்தாலும் அண்ணன் சீமான் வந்து சரியில்லை, அவர் வந்து கூட்டணி வைக்க மாட்டாரு, இது ஒரு குற்றச்சாட்டுன்னு வச்சோம்னா அப்போ எப்படி சொல்கிறது? மூத்தவங்களா இருக்காங்க, நம்ம மரியாதை வச்சுருக்கோம், அதனால் நம்ம எதுவும் பேச முடியல. இது என்ன மாதிரி, இது ஒன்றும் புரியல. எல்லாரும் கட்சியில் இயங்க தான் செய்கிறாங்க, எல்லாரும் செயல்பட தான் செய்கிறாங்க. இந்த தமிழ் தேசிய களம் என்பதே ஒரு நெருக்கடியான களம் தான். இங்கே வந்து பல நெருக்கடிகள் வரதான் செய்யுது. எனக்கே அறிவுறுத்தல் சொல்லி எனக்கே பல முறை வந்து பாடம் எடுத்தவர்கள் அண்ணன்கள்லாம் இன்றைக்கு இந்த தமிழ் தேசிய அரசியலுக்கு எதிராக நின்றுக்கிட்டு பேசுவதை நம்ம எப்படி பார்க்கறதே உனக்கு புரியல, எப்படி பார்க்கறதே உனக்கு புரியல. எடுத்த மொத்தம் நம்ம வந்து அந்தந்த பேசிட்டு வேணாம்னு நினைக்கிறேன். எப்படி பார்க்கறது புரியல. கூட்டணி வச்சாதான் அப்படின்னா திமுகவோட அண்ணன் சீமான் அவர்கள் கூட்டணி வச்சா நான் கேட்குறேன், எத்தனை தமிழ் தேசியவாதிகள் நாம் தமிழ்ச்சியிலே இருப்பீங்க? என்னப்பா இவ்வளோ நாளாக சீமான் அவர்கள் வந்து திமுக எடுத்து பேசிட்டு இருந்தாரு, இன்னைக்கு திமுகவோடய கூட்டணி வச்சுட்டாரே அப்படின்னு பேசுவீங்களா மாட்டீங்களா? சீமான் என்ன துரோகி என்று பேசுவீங்களா மாட்டீங்களா? சீமான் சமரசம் செய்து விட்டார் காசுக்காகன்னு பேசுவீங்களா மாட்டீங்களா? பேசுவீங்க. அதே தானே வேல்முருகன் வச்சுட்டு இருக்காரு இன்னைக்கு. அவர் தமிழ் தேசிய போராளிங்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலப்பா. திமுகவோட அண்ணன் சீமான் அவர்கள் கூட்டணி வச்சா துரோகிம்பாங்களா மாட்டாங்களா? சொல்லுவாங்க, கட்டாயமாக கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாரும் சொல்லுவாங்க அவர் துரோகிங்க, என்னங்க சீமான் சமரசம் பண்ணிட்டாங்க மக்கள் சொல்லுவாங்க. ஆனால் அதை தான் இன்னைக்கு அண்ணன் வேல்முருகன் அவர்கள் கூட்டணி வச்சு தான் அதிகாரத்தில் இருக்காரு. அவரை பார்த்து யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, அவரை தமிழ் தேசியவாதின்னு சொல்லுவாங்க. அது பார்க்கும்போது நமக்கு வியப்பாக இருக்குது. ஆனால் சீமானுடைய தனித்துவமே என்ன வேணால் யார் வேணா சொல்லட்டுமே, தனித்து இருப்பதான் அவருடைய தனித்துவம். ஒரு நாள் மெதுவாக போட்டோம், உடனே வளராமல் இருக்கட்டும், ஆனால் ஒரு நாள் அதிகாரத்திற்கு வரும். தமிழ் தேசியம் என்பது ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி கொண்டு போய் சேர்த்தா மட்டும்தான் பர்ஃபெக்டாக இருக்கும். சமரசம் செய்து அப்படி இப்படி பண்ணோம்னா இங்கே அதிகாரத்தை சுவைக்கணும்னே சில பேர் வந்துடுவான். தியாகத்தை செய்யக்கூடியவர்கள், பொதுநலம் என்று நினைக்கக்கூடியவர்கள் தான் அந்த கட்சிக்கு தேவை. இப்படி தான் எனக்கே சொல்லி கொடுத்து வளர்த்தாங்க. கடைசியில் பார்த்தா மாறி போய் வேற எங்கேயோ போய் நிற்கிது. ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லைங்க. இது என்னங்க, என்ன மாதிரி ஏங்க இது வந்து இப்படி, இது இப்படி சொல்கிற மாதிரி இல்லையா? நேரடியாக திமுக போய் சேர்ந்தா, திமுக சேர்ந்தா ராஜீவ்காந்தி உங்களுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்பாங்க எல்லாரும், தமிழ் தேசியவாதிகள் கேட்பாங்க. அதனால் வேல்முருகன் மூலமாக வந்து இப்படி போகிறது எப்படி இருக்கு?
அரசியலாக தான் பேசுகிறேன் நான், அரசியலாக பேசுகிறேங்க. நான் என்ன கேட்குறேங்க, ஒரே ஒரு விஷயங்க. இன்றைக்கு பேசிக்கொண்டிருக்கக்கூடிய தமிழ் தேசியவாதிகள் ஒன்றும் இல்லைங்க, அண்ணன் வேல்முருகன் அவர்கள் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காருங்கிறத ஒரு விஷயத்தை சொல்கிறேன். ஈரோடு கிழக்கு தேர்தல் நடந்துச்சுல நேற்று. ஈரோடு கிழக்கில் திமுகவுடைய வெற்றிக்கு பாடுபடுவேன், பாடுபடுவோம் அப்படின்னு அண்ணன் வேல்முருகன் அவர்கள் கடுமையாக அப்படியே பொங்கி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. இதே போல் சீமான் வந்து ஒரு அறிக்கை கொடுக்குறாருன்னு வச்சுக்கலேன். இந்த காலை பார்த்துருக்கக்கூடிய உறவுகள் நாம் தமிழ் கட்சிக்காரங்க என்ன சொல்லுவீங்க சீமான் அண்ணன்? ஆனால் சீமான் அவர்களை பச்சை துரோகின்னு சொல்லிக்கலாம் மாட்டீங்களா? ஏன்பா திமுக எதிர்ப்ப காங்கிரஸ் எதிர்ப்பு வந்தப்ப உன் பின்னாடி வரும், நீ என்னப்பா திமுகவுடைய வெற்றிக்கு பாடுபடுவோங்கிற அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்களை பார்த்து கேட்பீங்களா மாட்டீங்களாப்பா? நீங்களா கேட்பீங்களா? இதை வேல்முருகன் சொல்லியிருக்காரு. அவர் எப்படி பார்க்கலாம்? வேல்முருகனே கூட்டணியிலிருந்து பிரிஞ்சு வந்து தனியாக கிளம்புறாரு, இல்லை மற்ற இங்கே இருக்கக்கூடிய பல அமைப்புகளை சேர்த்து மற்ற சில அமைப்புகளை சேர்த்துக்கிட்டு வேல்முருகனை கிளம்புறாரு, அதிகாரத்தில் இல்லாமல் போட்டுமே. அப்படி இருக்கும்போது வேல்முருகனை கட்சியில் போய் சேர்ந்திருந்து நாங்கள் சேர்ந்துட்டோம்னு சொன்னோம்னா இங்கே யாரும் எதுவும் பேச போகிறது கிடையாது. திமுகவுடைய வெற்றியில் கடந்த 2021 வெற்றியாக இருக்கட்டும், 2024 வெற்றியாக இருக்கட்டும், இந்த ஈரோடு கிழக்கு நடந்திருக்கிற தேர்தல் இங்கே பரப்புரை செஞ்ச ஒரு பணி, தேர்தல் பணியாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே Tamizhaga Vaazhvurimai Katchi யினுடைய பங்கு இருக்கா இல்லையா? இருக்குல்ல. தமிழர்களுடைய உரிமையை பறிப்பதே திமுக தான். அந்த கட்சியோடைய கூட்டணி வச்சுக்கிட்டு அந்த கட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கு காரணமாக இருந்துட்டு அதிகாரத்துக்கு வந்த பிறகு நாங்கள் அந்த கட்சியோட கூட்டணி வச்சுக்கிட்டே நாங்கள் வந்து அதிகாரத்துக்கு கேட்போம்னா எப்படிங்க? இந்த கட்சி வந்தனால தாங்க தமிழர்களுக்கு உரிமையை பறிக்கப்பட்டது. இது எப்படிங்க பார்க்குறது நம்ம? சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். நம்ம பார்த்து இந்த காணொலி பார்த்துருக்கக்கூடிய உறவுகள் நீங்கள் சொல்லுங்கள், எப்படி பார்ப்பது? எப்படி பார்ப்பது நீங்கள் சொல்லுங்கள். சீமானை குறை சொல்கிறீங்க, அது சரியில்லை, நிர்வாகம் சரியில்லை, நிர்வாகம் பண்ண மாட்டாரு. அண்ணன்கள்லாம் வந்துட்டு பண்ணியிருந்துருக்கணும். எதுக்காக தான் அண்ணன் மட்டும் திருப்பாமல் நம்ம அண்ணன்கள்லாம் உட்காந்து பண்ணியிருந்தாங்கன்னா சரியாக இருந்திருக்கும். எல்லாம் குற்றச்சாட்டு எல்லா கட்சியிலும் ஏதோ ஒரு சில பிள்ளைகள் எல்லாம் பெர்ஃபெக்டாக இருக்குன்னு சொல்ல வரலங்க. எல்லா கட்சியிலும் குற்றச்சாட்டு இருக்க தான் செய்யும். நாம் தமிழர் கட்சி போல இனி ஒரு தமிழ் தேசிய கட்சி உருவாகணும் அப்படி என்றால் எல்லா தமிழ் தேசிய மதியும் நினைப்பார்கள். ஏனென்றால் நாம் தமிழர் கட்சி ஒரு கட்டத்துக்கு மேலே அதிகாரத்துக்கு வந்தால் கூட எதிர்கட்சியாக கூட இன்னொரு தமிழ் தேசிய கட்சி தான் இருக்கணும். திராவிட கட்சி இருக்கக்கூடாது. எதிர்கட்சியாக இருந்தால் கூட நீங்கள் திமுக அதிமுக ரெண்டும் திராவிட கட்சியாக இருக்குல்ல, அதுபோல் நாம் தமிழர் கட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது எதிர்கட்சியாக இருக்கவங்க கூட ஒரு தமிழ் தேசிய அமைப்பாக தான் இருக்கணும். நம்ம ஆளுங்களை சண்டை நடக்கணும் அப்படி தான் நம்ம எல்லாருமே நினைப்போம். அதான் சரியாக வரும். தமிழர்களுக்கு எது சரியானது எது நல்லது அப்படிங்கிறத ரெண்டு பக்கத்துமே தமிழ் தேசிய அமைப்பாக இருந்தால் மட்டும்தான் அது சரியாக வரும். இவர்களுக்கும் தேசிய தலைவர் பிரபாகரன், இவர்களுக்கும் தேசிய தலைவர் பிரபாகரன் என்று இருந்தாலும் சரியாக வரும். ஆனால் வேல்முருகன் போய் கேளுங்க, உங்களுடைய தேசிய தலைவர் யாருன்னு கேளுங்க. இப்போ வரைக்கும் அண்ணன் வேல்முருகன் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறப்பல, தமிழீழ தேசிய தலைவர் என்று தான் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் தேசிய தலைவரை சொல்வார். தமிழீழ தேசிய தலைவர். இதே போல தான் திருமாவளவன் சொல்லுவாப்புல, தமிழீழ தேசிய தலைவர். நாம் தமிழ் கட்சிக்காரங்க யாராவது தமிழீழ தேசிய தலைவர்னு சொல்லுவாங்களா? அவர் தமிழின தலைவர். அதான் நெஞ்சில் வச்சு விட்டு வச்சிருக்கேன் நான்லாம். தமிழ் இனத்துடைய தேசிய தலைவர் அவர்.
ஒரு இனத்திற்கு நாடு வேண்டும், நாடு வேண்டும் என்று போராடிய அவரை காட்டி வேற யார் இருக்கா? அவர் செஞ்ச தியாகத்தை, ஈகத்தை எப்படி மறந்து போகுது? அவர் தமிழ் இனத்தினுடைய தலைவர், தமிழ் இனத்தினுடைய தலைவர் நாங்கள் சொல்றதே கிடையாது, யாரும் சொல்றது கிடையாது. ஆனால் சொல்கிறாங்களா இல்லையா இவங்க? இப்போ இவர்களை தமிழ் தேசியவாதி என்றும் அவங்க எனக்கு எதுவுமே வந்து இவங்க அது நம்ம அண்ணன்கள் தானாங்கிறத பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் வியப்பாக இருக்குங்க. ஒரு அமைப்பு ஆரம்பிக்கிறாங்க, அந்த அமைப்பை கட்டி கொண்டு வந்துருக்கலாமே. தமிழர் ஒருங்கிணைப்பு குழு இருக்குது, அந்த அமைப்பையே கட்டி கொண்டு வந்திருந்தா நாம் தமிழர் கட்சியிலேருந்து அண்ணன் தான் சொன்னாங்க, எங்கள் அண்ணன் கூட ஒருத்தர் சொன்னாங்க, நாம் தமிழ் கட்சியிலேருந்து வெளியேறக்கூடியவர்களுக்கு ஒரு அமைப்பு வேணும், மற்ற திராவிட கட்சியில் போய் சேர்ந்துடக்கூடாது, அதற்காக ஒரு ஃபில்டர் பண்ணுறதுக்காக இந்த அமைப்பில் சேர்ந்து இன்னொரு மற்றும் ஒரு அமைப்பாக, ஒரு தமிழ் தேசிய அமைப்பாக வளர்ந்து வரணும் அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி என்னடானா வாழ்வுரிமை கட்சியில் போய் சேர்ந்துருக்காங்க. மற்றும் ஒரு அமைப்பு வர்றதுல நான் உண்மையிலே விரும்புகிறேன், தமிழ் தேசியவாதிகள் வெளியே போகாமல் இங்கே நிற்கிறாங்களே அப்படின்னு. நீங்கள் பாருங்கள், உண்மையிலேங்க அண்ணன் சீமான் அவர்களை விமர்சித்துக் கொண்டிருந்த பல தமிழ் தேசியவாதிகள் ஈவே ராமசாமியை போட்டு அண்ணன் சீமான் அவர்கள் கும்மி எடுக்கும்போது ஒட்டு மொத்தமாக அண்ணன் சீமானோட அரணா நிற்க வந்துட்டாங்க. சீமானை விட்டால் வழி இல்லை, சீமானுக்கு நாங்கள் ஆதரவு அளிப்போம், எங்கள் அண்ணன் எப்படா பேசுவேன்னு அரணா வந்து நிற்கிறாங்க. எவ்வளோ குற்றச்சாட்டுகள் விமர்சனம் வைத்தாலும் அண்ணன் சீமான் அவர்களுக்கு பிரச்சனை என்று வரும்பொழுது ஒன்றா வந்து நிற்கிறாங்கல்ல, நிற்கிறாங்களா இல்லையா? இதுதான் தமிழ் தேசியவாதிகள். நாம் தமிழ் கட்சியிலேருந்து விலகி வாழ்வுரிமை கட்சிக்கு போயிட்டு திருப்பி நாம் தமிழ் கட்சிக்கு வந்தவங்களாம் இருக்காங்க. இன்றைக்கி மேடையில் பேசிட்டு தான் இருக்காங்க நாம் தமிழ் கட்சியுடைய மேடையில். அப்போ அதை எப்படி பார்ப்பது? எப்படி பார்ப்பது? யோசிச்சு பாருங்க உறவுகளே. இங்கே நடக்கக்கூடிய அரசியலை புரிஞ்சு பாருங்க. சீமானை விட்டோம்னா நாதி இல்லைங்க, அவ்வளோதாங்க. சீமானை போல ஒருத்தரை உருவாக்கி மறைமுகமாக டீலிங் வச்சிருக்காரா, அமல்படுத்துங்க. மறைமுகமாக டீலிங் வச்சிருக்காருல்ல, அமல்படுத்துங்கப்பா. எதுக்கு எடுத்தாலும் நாங்கள் மறைமுகமாக டீலிங் வச்சிருக்காரு, தயவு செஞ்சு அமல்படுத்துங்க, தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ தான் விளக்கம் கொடுக்க முடியும். சும்மா போகிற போக்கில் மறைமுகமாக டீலிங் வச்சுருக்காங்க, நாங்கள் வெளிப்படையாக வச்சுக்கிறோம். அதுக்கு பதிலாக மறைமுகமாக டீலிங் வச்சுக்கிறத விட வெளிப்படையாக டீலிங் வச்சுக்கிறோம். தனி மனித உறவை வந்து இங்கே யாரும் அது வந்து யாரும் அது தவறுன்னு சொல்ல போகிறது கிடையாது. நம்ம அரசியல் சார்ந்து விமர்சிக்கக்கூடியவர்களோடு தனிப்பட்ட விதத்தில் வந்து பழக்கமாக இருக்கிறது, நட்பாக இருக்கிறது அது வேற. அரசியல் வரும்போது நம்ம என்ன நிலைப்பாடு எடுக்கிறோங்கிறத இங்கே பார்க்கணும். ஒரு முறை யோசித்து பாருங்களேன். இங்கே டேக்கெலாம் போடல, அந்த வீடியோவில் கட்டுனா வைக்கல, ஒரே சிங்கிள் டேக்கில் பேசிட்டு இருக்கேன் நான். மனசில் உள்ளதான் பேசுகிறேன் நான். அதான் அப்படி வருது. யோசித்து ஸ்கிரிப்ட் பண்ணி இதை முதல்ல பேசணும், ரெண்டாவது பேசணும்னா நம்ம பேசுனோம்னா அது வேறு மாதிரி போகும். உண்மையிலே யோசிச்சு பாருங்கள், நாம் தமிழ் கட்சியை வீழ்த்துவதற்கு எத்தனை சதிகள் நடக்கிறது. தமிழர்கள், தமிழ் தேசியவாதிகள் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் தமிழர் கட்சி தான் நமக்கு இருக்கக்கூடிய இன்றைய வாய்ப்பு. விட்டுட்டோம்னா அடுத்த வாய்ப்பு எத்தனை நூற்றாண்டு கழிச்சு வருதுன்னு நமக்கு தெரியாது. இந்த கட்சியை இன்னைக்கு உருவாக்கி 8 விழுக்காடு வாங்குறதுக்கே 5 வருஷம் நாய்வாட அவார்டு விட்டுருக்கான். எத்தனையோ உறவுகள் பெற்றிருக்காங்க. நம்மளாம் ஜூனியர் தாங்க, நம்ம வந்து இன்னும் 7 வருஷம் தானே ஆகுது. எனக்கு முன்னாலாம் கட்சிக்குள்ளே வந்து நான் இயங்கி 7 வருஷம் தான் ஆகுது. அதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் இருக்காங்க. இத்தனை வருஷம் இருக்கேன் அதனால அவங்க வந்து பெரிய ஆள் அப்படின்னு நான் சொல்ல வரலங்க. உண்மையில சொல்ல மாட்டேன். நேற்று வந்திருக்கான், நேற்று நான் வந்தேன் அப்படின்னு சொல்ல மாட்டேன், சத்தியமாக சொல்ல மாட்டேன். அந்த குறிப்பிட்ட நாட்களுக்குள் என்ன உழைப்பை கொடுத்துருக்கிறார்கள் இந்த கட்சிக்காக, கட்சியுடைய வளர்ச்சிக்காக அப்படிங்கிறத தான் நம்ம இங்கே பார்க்கணும். நான் விட்டுருக்கேன், போஸ்ட் விட்டுருக்கேன், எல்லா வேலையும் களப்பணியில் எல்லா வேலையும் செஞ்சுருக்கேன், சாப்பிடாம தெரிஞ்சிருக்கேன், நைட்டு முழுக்க சுவரொட்டிகள் ஒட்டி தெரிஞ்சிருக்கேன், நைட்டு முழுக்க பதாகை ஒட்டி தெரிஞ்சிருக்கேன், வேர்க்க வெறுவுக்க அவ்வளோ உழைச்சிருக்கேன். என்னுடைய பகுதியில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும், என்னை பற்றி தெரிந்த நம்முடைய அண்ணன்களுக்கே தெரியும். அவ்வளோ வேலை பண்ணி தான் இன்றைக்கி நம்ம வந்து இன்றைக்கி ஏதோ யூடியூப் சேனல் கூட்டா போக்கில் பேச ஆரம்பித்தோம். அதுவா இன்றைக்கி ஏதோ ரீச் கிடச்சி அப்படியே வந்துருச்சு, அவ்வளோதான். மற்றபடி நம்ம வீம்புக்குன்னு இந்த சேனல் ஆரம்பிக்கணும், இதில் அப்படி பேசணும் அப்படின்னு நம்ம வரல. நமக்கு சொல்லப்போனால் இன்னுமே நம்ம கற்றுக்கிட்டு தான் இருக்கோம் தெளிவாக பேசணும்னு. எனக்கு சில இன்னும் பல விஷயங்கள் தெரியாமல் இருக்கும், அதை தேடி தேடி கற்றுட்டு தான் இருக்கும். நம்ம எல்லாம் தெரிஞ்சிச்சு நம்ம சொல்ல வரல. ஆனால் நம்ம குறுகிய காலத்தில் நம்மளுடைய முழு உழைப்பை இந்த கட்சிக்காக நம்ம செலுத்தணுமாங்கிறது தான். இத்தனை வருஷம் இருந்துட்டோங்கிறதுக்காக நம்ம பெரிய ஆள் அப்படின்னு நினச்சிக்கிட்டோம்னா யாராக இருந்தாலும் பார்த்துங்க உறவுகளை. இதை பற்றிய உங்களோட கருத்துக்கள் என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.